கோவை மாவட்டத்தில் விவசாய விளைநிலங்கள் வழியாக எண்ணெய் குழாய்களை பதிக்க எதிர்ப்பு தெரிவித்து 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து பெங்களூர் வரை எண்ணெய் குழாய்கள் அமைக்கும் பணியை பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. இதில் முத்தூர் வரை விளைநிலங்கள் வழியாக குழாய்கள் பதிப்பதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் விளைநிலங்களில் எண்ணெய் குழாய்கள் பதிக்க எதிர்ப்பு தெரிவித்தும் கோவை இருகூர் முதல் முத்தூர் வரை எண்ணெய் குழாய்களை சாலையோரம் அமைத்திட வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் ஈசன் முருகசாமி, பாரத் பெட்ரோலியம் நிறுவனர் ஏற்கனவே கோவை மாவட்டம் இருகூர் முதல் கரூர் வரை விவசாய விளைநிலங்கள் வழியாக கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு எண்ணெய் குழாய் அமைத்துள்ளது. இதனால் திட்ட பகுதியில் எவ்வித விவசாயம் செய்ய முடியாமல், வருவாய் ஈட்ட முடியாமல் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அருகில் உள்ள விவசாய நிலங்கள் கோடிக்கணக்கில் விற்கும் போது பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் நிலங்கள் கேட்பாரற்று கிடக்கின்றன. அரசு வங்கிகள் முதல் உள்ளூர் வந்து கந்து வட்டிக்காரர் வரை யாரும் எண்ணெய் குழாய்கள் பதிக்கப்பட்ட நிலத்திற்கு கடன் கொடுப்பதில்லை. இந்த நிலையில் மீண்டும் மீண்டும் ஒரு எண்ணெய் குழாய் அமைப்பதற்கு பாரத் பெட்ரோலிய நிறுவனம் திட்டமிட்டு பணிகளை செய்து வருகிறது. தற்போது இரண்டாவது திட்டம் கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து பெங்களூர் வரை அமைக்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தில் முத்தூரிலிருந்து பெங்களூர் வரை 270 கிலோமீட்டர் தூரம் திட்டம் சாலை ஓரமாகவே அமைக்கப்பட உள்ளது. ஆனால் முத்தூர் வரை ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள குழாயின் அருகிலேயே மீண்டும் அமைக்கப்பட உள்ளது. தமிழ்நாடு அரசு கெயில் எரிவாயு குழாய் திட்டத்தை 360 கிலோமீட்டர் தூரமும், இந்தியன் ஆயில் எண்ணெய் குழாய் திட்டம் 152 கிலோமீட்டர் தூரத்திற்கும், இதே திட்டம் முத்தூர் முதல் பெங்களூர் வரையிலான சாலை ஓரமாக அமைக்க வேண்டும் என கொள்கை முடிவெடுத்து செயல்படுத்தி வருகிறது. ஆனாலும் இந்நிறுவனம் மீண்டும் விவசாய நிலத்திற்குள் வருவது விவசாயிகளை கடுமையாக பாதிக்கிறது. ஏற்கனவே இருகூர் முதல் கரூர் வரை அமைக்கப்பட்டுள்ள எண்ணெய் குழாயை தோண்டி எடுத்து சாலை ஓரமாக அமைக்கவும், புதிதாக திட்டமிட்டுள்ள இரண்டாவது எண்ணெய் குழாய் திட்டத்தை சாலையோரமாக அமைக்க வேண்டும் என தெரிவித்தார்.
மத்திய அரசினுடைய பாரத் பெட்ரோலிய நிறுவனம் கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து கரூர் வரை 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு எண்ணெய் குழாய் திட்டத்தை பதித்து விவசாய விளைநிலங்கள் வழியாக எண்ணெய் எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. தற்போது மீண்டும் அதே இருகூரிலிருந்து கர்நாடக மாநிலம் பெங்களூர் அருகே உள்ள தேவனகுந்திக்கு 340 கிலோமீட்டர் தூரம் உள்ள ஒரு திட்டத்தை, எண்ணெய் குழாய் திட்டத்தை செயல்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரிலிருந்து பெங்களூர் வரை 270 கிலோமீட்டர் தூரம் சாலையோரமாகத்தான் இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறார்கள். அதே போல் கெயில் திட்டம் பார்த்தீங்கன்னா கெயில் எரிகாற்று குழாய் திட்டம், அதுவும் 340 கிலோமீட்டர் தூரத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் திட்டப்பகுதி முழுவதுமாக சாலையோரமாக அமைக்கப்படுகிறது. அடுத்தது இந்தியன் ஆயில் திட்டம் IOCL, அது கொச்சியிலிருந்து சேலத்து வரைக்கும் 152 கிலோமீட்டர் தூரம் தமிழ்நாட்டு பகுதிகளுக்குள் இருக்கிற எல்லா பகுதியும் சாலையோரமாகத்தான் அந்த குழாய் அமைக்கப்படுகிறது. ஆனால் இந்த திட்டத்தில் மட்டும் 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்கனவே அமைக்கப்பட்ட பாதையை ஒட்டியே மீண்டும் எண்ணெய் குழாய் அமைக்கிறார்கள். 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்கனவே அமைக்கப்பட்ட எண்ணெய் குழாயால் எங்களுடைய நிலத்தின் மதிப்பு மிகவும் குறைந்து விட்டது. அது இன்னைக்கு வாங்கிறதுக்கு ஆள் இல்லை, விற்கவும் முடியாது. அரசு வங்கிகள் கூட அதுக்கு கடன் கொடுப்பதில்லை. அந்த பகுதியில் விவசாயம் செய்ய முடிவதே இல்லை. விவசாயிகள் அவசர காலத்திற்கு இன்றைக்கி நிலத்தோட மதிப்பு தான் அவர்களை காப்பாற்றுகிறது. அது முழுமையாக பறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பாரத் பெட்ரோலியம் நிறுவனமோ அந்த எண்ணெய் குழாய் வழியாக எண்ணெய் எடுத்து சென்று பல ஆயிரம் கோடிகளை லாபமாக ஈட்டுகிறது. இன்றைக்கி தமிழ்நாடு அரசு ஒரு கொள்கை முடிவெடுத்து எண்ணெய் குழாய் திட்டங்கள், எரிகுழாய் திட்டங்கள் இவை எல்லாவற்றையுமே சாலையோரமாகத்தான் விவசாயிகளுக்கு பாதிப்பு இல்லாமல் அமல்படுத்த வேண்டும் என கொள்கை முடிவு எடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த திட்டத்தினுடைய பெரும்பகுதி சாலையோரமாக அமைக்கப்படுகிறது. எனவே கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து திருப்பூர் மாவட்டம் முத்தூர் அந்த 70 கிலோமீட்டர் தூரமும் புதிதாக அமைக்கப்பட இருக்கக்கூடிய எண்ணெய் குழாய் திட்டத்தையும் ஏற்கனவே 30 ஆண்டுகளுக்கு முன்பு பதிக்கப்பட்ட அந்த 2 குழாயும் எடுத்து சாலையோரமாகத்தான் அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் வைப்பதற்காக இன்று வந்திருக்கிறோம். நேற்று திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் இந்த கோரிக்கையை வைத்தோம். தமிழ்நாடு அரசின் கொள்கை முடிவுதான் அமல்படுத்தப்படும், விவசாயிகளுக்கு பாதிப்பு இல்லாமல் சாலையோரமாக திட்டத்தை கொண்டு வருவதற்கு நாங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கிறோம் என எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார். அதேபோல் இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் மனு கொடுக்க இருக்கிறோம். எந்த நிலையிலும் எங்களுடைய நிலத்திலே எண்ணெய் குழாயை, எரிகாற்று குழாயில் அமைக்க விடமாட்டோம். பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் தன்னுடைய லாபத்திற்காக எங்களுடைய நில உரிமையை, நிலத்தின் மதிப்பை சிதைப்பதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என தெரிவித்துக் கொள்கிறோம்.